ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி கேவுரு மாவு லட்டு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது நீட்டு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்களுக்கு கொடுக்க ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கின்னு நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. கேவுரு மாவு வந்து நல்லா ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும், ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மிலே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா அந்த வாசம் வரணும் கமகமான்னு. நல்லா ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆச்சு. இன்னும் கொஞ்சம் கூட நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ தான் நல்லா ஸ்மெல் வருது, வாசம் நல்லா வருது. இப்போ வந்து இதில் வந்து ஒரு நாலு ஏலக்காய் நல்லா தட்டி வச்சுருக்கிறேன், இதை இதில் போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்மிலே தான் இருக்கணும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வெல்லம் பாவு காசிக்கலாம். இப்போ எடுத்து த வச்சிடலாம். இப்போ வெல்லம் வந்து ஒரு அரை கப்பு எடுத்துருக்குறேன். மாவு அளந்த கப்பிலே தான் எடுத்துருக்குறேன். இதை போட்டுக்கலாம். இப்போ தண்ணி வந்து ஒரு கால் கல் கால் கப் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
கடவுளே.
பாருங்கள், வெள்ளம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நல்லா கொதி வரணும் இது, அவ்வளோதான். நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. வெல்லம் வந்து இது மாதிரி கொதி வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலர்னே இருங்க. அவ்வளோதான், அது ரெடி ஆகிடும். நல்லா கலர்னே இருங்க. இந்த மாதிரி நுர வந்தால் நுர வ ஓரளவுக்கு நல்லா கொதி வந்துச்சுன்னா நம்ம எடுத்து ஊற்றி கலந்துக்கலாம். அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். நம்ம அந்த மாவில் ஊற்றிக்கலாம்.
இப்போ மாவில் வந்து வடிகட்டி ஊற்றிக்கோங்க, மண் எதுனா இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா சூடாக இருக்கும் வெல்லம், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா முந்திரி திராட்சை இருந்தாக்க நெய்யில் நல்லா வறுத்துட்டு இதில் போட்டுக்கலாம். நம்ம முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். நான் நெய்யில் தான் வறுத்துருக்குறேன், இதை போட்டுக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கலாம். கைக்கு வந்து எண்ணெய் தடவிக்கிங்க, நெய் எண்ணெய் எதுனா. கொஞ்சம் மாவு சூடாக இருக்கும், பொறுத்துக்குன்னு கொஞ்சமாக உருண்டை பிடிச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.